ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்த new year party மூடுக்கு வந்தாச்சு.
வாயப்பாரு.
new year party க்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கோம். பயங்கர ஃபயர்டப்பாக ரெடி ஆயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆனது வந்து என்னோட டார்லிங் குட்டி ஆராதனா. அவள் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கா. அவளோட ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஆராதனா,
இதோ வந்துட்டேன்.
எப்படி இருக்கா? கியூட்டாக இருக்காளா? சூப்பரா சூப்பரா. ஓகே, அவ ரெடி ஆயிட்டா. இன்னொருத்தவங்க இவங்களோட மதர்
பயங்கரமானவராச்சே.
மதர் மேடம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ரெடி ஆன பிறகு பயங்கரமா ரெடி ஆவாங்க. பொண்ணையும் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த டிஷர்ட்டை தான் போட போறேன். ஸோ இதுக்கப்புறம் ஒயிட் கலர் பேண்ட் போட போறேன். இதுக்கு எங்க அவுட்ஃபிட்லாம் எப்படி இருக்க போறேன்னு நீங்க பாருங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. எங்க new year ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி தடபுடலாக இருக்கா அப்படின்றதையும் நீங்க கமெண்ட்ல போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அனு வந்து ஆக்சுவலாக உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கா. 10% வேலை முடிஞ்சிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த ப்ரோக்ராம் 7 மணிக்கெலாம் இருக்கணும். இப்போ டைம் ஆல்ரெடி 7. ரெடி ஆயிட்டீங்களா?
இப்பதான் ரெடி ஆயிட்டே இருக்கேன்.
என்ன மேடம் 10% கூட ஆகலையே மேடம். சுத்தி சுத்தி பார்த்தா கூட என்ன கீழே போட மாட்டீங்களே, என்ன இப்போ என்ன விஷயம்?
ட்ரௌசர் போட்டு
கியூட்டா இருக்கீங்க.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
சரி, உங்க பொண்ணு அழகா ரெடி பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் வந்து கியூட்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார் நிறைய பேர் கேட்கணும்?
யார் அந்த நிறைய பேர்?
நான் தான். நிறைய பேர் நான் தான். சூப்பரா இருக்கா? ஸோ நீங்களும் வந்து பக்காவா ரெடி ஆகணும். நான் எப்படி ரெடி ஆக போறேன்னு கேட்டுட்டே இருக்காங்க மக்கள்.
அது யாரு?
எதிர்பார்த்தாங்க. அதுவும் நான் தான்.
உனக்கு வெக்கமா?
எல்லாமே நான்
இப்போ எனக்கு டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கனால நான் இதுல இருந்து விடை பிடிக்கிறேன். பாய்.
அசிங்கப்படுத்துறேன்.
அண்ணனை பார்த்து பயமே இல்லாம இருக்க.
சரி வாங்க. ஏய், இன்னொரு 10 நிமிஷத்துல ரெடி ஆகுடி. நம்ம என்ன பண்ண போறோம்?
அங்க ரொம்ப ஐஸ்கிரீம்லாம் தருவாங்க. ரொம்ப ஐஸ்கிரீம் ஜூஸ்லாம் சாப்பிடாதீங்க. அங்க ஃபுல்லா உங்களுக்கு தனி பஃபட்டுங்க.
சரி தலைவரே, ஏன் ஒளியறீங்க? வெக்கப்படாத.
என்னடா வெக்கமா?
போட்டி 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 வாயடி.
உனக்கு ஒரு நாள் இருக்குமா பாரு.
போயிட்டு இருக்கோம். பசங்க வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிளே ஏரியா இருக்கான். அதனால ஆறா நான் கொண்டாட விளாடணும்னு சொன்னான். நீ பாட்டு போடி. சீன் போடுனே, ஓவரா தலையாட்டுற. சீன் போடுறேன், சீன் போடுறல நீ. சீன் வாயெல்லாம் லிப்ஸ்டிக்ஸ்லாம் இருக்கு.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு
வந்தாவா இருக்க. மாஸ் பண்றீங்க. ட்ரெஸ் வேற சும்மையா இருக்கே.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு?
லுக்கு புக்கு இரும்புற. இப்போ கோல்ட் ஆயிடுச்சா? நீ வரலையா party க்கு? உனக்கு உடம்பு சரியில்லையே?
உடம்பு சரி.
ஆமா, சளி வந்துருச்சு, அவ்வளவுதான்.
சளி இல்லையே.
சளி பெருமணியே.
ஏய் இருமுனா பரவாயில்ல. ஏய் இட்டு போடி, ஏய் சொல்லிட்டு போடி. சண்டை போடாம ஒழுங்கா விளையாடணும். ஓகே, நாங்கள் வந்துருவோம். ஒரு 15 மினிட்ஸ் வந்து இப்போ உங்களை பிக்கப் பண்ணிப்போம்.
ஓகே.
டாடி நம்பர் சொல்லி கால் பண்ணி ஏதாவது அர்ஜென்ட்னா. உனக்கு அர்ஜென்ட் யார் கால் பண்ணுவேன்?
அம்மா.
அம்மா. ஆ இருமிட்டா இருமிட்டா இருமிட்டா. இன்னைக்கு party இல்லை உனக்கு, நீ இப்போ ரெஸ்ட் எடுப்போ.
Get out of here. This is kids area. You should not come here.
வெளிய போ. நான் வெளியே போறேன்.
ஆமா.
போகணும்.
போங்க. No adults allowed. Get out or I'll kick you. Kick you. You will fly away.
ஓடிரு ஓடிரு ஓடிரு.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கும்பிட்டு வந்த தெய்வமே இங்க நேர்ல வந்த மாதிரி இருக்கு.
வணக்கம் மங்காளி.
என்ன விட்டுரு.
இங்கதான் party நடக்க போகுது நமக்கு. இந்த பார்ட்டியோட தீம் பாத்தீங்கன்னா லாஸ் வேகாஸ். இதான் இந்த பார்ட்டியோட தீமு. 12வது வருஷம். கூட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு. தலைவரே எனக்கு
Pace your drinks. Don't go full out. Night is young.
கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கு.
டயட்டா? ஆளை பார்த்தா ஹெவியா இருக்க, டயட்டு டயட்டுங்கிற.
வந்ததுக்கு வந்து அனு சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
நான் குழந்தை.
எத்தனை item?
Much, much, much later.
Welcome to great Kirikalan magic show.
போலாம் போலாம் போலாம். ஏன் இங்க இருக்கியா? உங்களை நான் கூட்டு போக வரல, வேடிக்கை பார்க்க வந்தேன். கூட்டுலாம் போக மாட்டேன்.
தேங்க்ஸ்ப்பா.
இன்னொரு நிறைய நேரம் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீ கம்ஃபர்டபுளா இருக்கியா?
டெஃபினெட்லி.
கூட்டு போயிட்டுமா?
நீங்க போங்க. நீங்களா
I need.
இந்த இடம் தான் தெரியல இடம்.
ஒண்ணுமே தெரியலையே.
3 hours later.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.